Hi South F D F S viewers, Thala Ajith நடிப்பில் அடுத்து வெளிவர இருக்கக்கூடிய படம் வேகம். இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக காஜல் அகர்வால் மற்றும் அக்ஷரா ஹாசன் நடிச்சிருக்காங்க. அனிருத் இசையமைக்கிற இந்த படத்தை சத்யஜோதி ஃபிலிம் சார்பில் பி டி தியாகராஜன் இந்த படத்தை மிக பிரம்மாண்ட முறையில் தயாரிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த படம் வர்ற ஆகஸ்ட் பத்தாம் தேதி உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்ட முறையில் ரிலீஸ் ஆக இருக்குது. இப்போது இந்த படத்தை பற்றின ஒரு லேட்டஸ்டான ஒரு நியூஸ் ஒன்று வெளியாகிருக்கு. அது என்னன்னா, வேகம் படத்துடைய ரன்னிங் டைம். வேகம் படத்துடைய ரன்னிங் டைம் மொத்தம் ரெண்டு மணி நேரம் இருபது நிமிடங்கள் என இந்த படத்துடைய இயக்குனர் சிவாவே சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அஜித்துடைய கேரக்டர் நேம் ஏகே. பாலிவுட் நடிகர் விவேக் ஓப்ராய் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய இந்த படத்தில் மொத்தம் மூணு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்காம். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் எஃப்டிஎஃப்எஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.